இந்த செக்ஷனை வச்சுட்டு இது காதலுக்கான தண்டனை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தில் இதை தெளிவுபடுத்தலாம். ஒரு விஷயத்தில் வந்து இதுக்கான ஒரு பரிகாரம் வரும். என்ன அப்படின்னா, இரண்டு தரப்பினர் காதலிக்கும் போது இரண்டு தரப்பினருக்குள்ள ஒருத்தர் வாங்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பொன், பொருள், நகை, வேறுபட்ட ப்ராப்பர்ட்டி, அசட், சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் திருமணம் செஞ்சுக்க போகிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லி அதை ஒருவர் வாங்கி அந்த அவரை திருமணம் செஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிராகரித்து திருப்பி தரவும் முடியாது அப்படின்னு சொல்லும்போது அதை சட்டப்படி நடவடிக்கை எடுத்து கண்டிப்பாக மீட்க முடியும். அதுக்கான வழிவகை சட்டத்தில் இருக்குது. இதுவும் ஒரு ஏமாற்று வகையாக ஒரு சீட்டிங்காக தான் இருக்குது. அந்த வகையில் தான் நடவடிக்கை எடுக்குமே தவிர, சாதாரணமாக காதலிக்கிறாங்க, காதலிக்கிறதுக்கு இது தண்டனை, காதலிச்சு வேற ஒருத்தர் முடியாதுன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டு போனால் அதுக்கான தண்டனை இந்த பிரிவின் மூலியமாக கொடுக்கப்படுமானா அப்படி கிடையாது. நீங்கள் நிறைய பேர் வந்து அந்த கேள்வி, அந்த சந்தேகம் நிறைய பேர் இருக்குது. BNS 69ல் வந்து காதலிச்சு ஏமாற்றினா தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு மோட்டையாக அப்படி போட்டு விட்டுருது. உண்மையில் காதல் என்பதற்கான வரையறைன்னு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா இந்த செக்ஷன் வந்து அதுக்கான பொருத்தமாக இருக்காது. உண்மையில் காதல் என்பதற்கான வரையறை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பிரிவு வந்து அந்த அளவுக்கு இது பொருத்தமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்கும் மேலே தன்னை ஏதோ ஒரு சுயலாபத்துக்காக பயன்படுத்திட்டு ஒரு பெண்ணை நிராகரிக்கும் போது அதுக்கான தண்டனையாக தான் இந்த செக்ஷன் சொல்லப்பட்டிருக்கு.